அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Andavar Pharmacy Dinesh. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Osto Vet, Osto Vet Forte அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Osto Vet, Osto Vet Forte இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வெட்டினரி மெடிசன். கம்பல்சரி இதை நம்ம டாக்டர் சஜஷனோட தான் அனிமலுக்கு நம்ம கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் Osto Vet அதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு. இந்த கால்சியமும் பாஸ்பரஸும் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் போன் ஸ்ட்ரென்த்து, அப்புறம் டீத் அண்ட் கார்டிலேஜ் அப்படின்னா பற்களுக்கும் குருத்து எலும்புங்க வலுவாக இருக்கிறதுக்கும் இது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் overall health health utilisation observe பண்ணுறதுக்காகவும், அப்புறம் ரீப்ரொடக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் அதாவது இனப்பெருக்க செயல்திறனை அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த Osto Vet பயன்படுது. Osto Vet Forte எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வகையான சப்ளிமெண்ட். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அது கூட vitamin D three and vitamin B twelve இதில் இருக்குது. இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை மில்க் ஹீல்டு ஹீல்டுக்காகவும், குட் ஹெல்த் அதாவது மாடாக இருந்தாலும் சரி, கண்ணுக்குட்டி, ஆடு எதாக இருந்தாலும் அதோடைய ஹெல்த்தை வலுவாக வச்சுக்கிறதுக்கு இது பயன்படுது. இது எவ்வளோ அவைலபிலிட்டி, எந்தெந்த அளவில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Osto Vet வந்து Osto Vet, Osto Vet Forte ரெண்டுமே அரை லிட்டர் அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கு, ஒரு லிட்டர்ல இருக்கு, ரெண்டு லிட்டர்ல இருக்கு, அஞ்சு லிட்டர், அது போக இருபது லிட்டர். இது எல்லாமே எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டெய்னர்ல தான் வருது. அதாவது ஒரு கேப், அது எவ்வளோ அளவு எடுத்து ஊற்றலாம் அப்படின்றது அந்த கேப்லேயே மெஷர்மெண்ட் தான் நம்ம எவ்வளோ அளவு கொடுக்குறோன்றது அந்த மூடியே நம்ம வந்து ஊற்றிக்கணும். எப்படிலாம் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் அதாவது ஆஸ்ட்ரோவிட்டை ஐம்பது கிலோ மாட்டு தீவனத்தில் கலந்து விட்டு டெய்லி நம்ம மாடுகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டெய்லியும் மாடுங்க குடிக்கிற தண்ணியில் அதாவது தாலியில் hundred M L Osto Vet Osto Vet Forte ரெண்டுமே தாலியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எப்படி பண்ணாலுமே கம்பல்சரி டாக்டர் சஜஷனோட தான் இதை நம்ம பண்ணுறோம். ஆடுங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணியில இல்லைன்னா ஆட்டு தீவனத்துல கலந்து இதை நம்ம கொடுக்கணும். கொடுக்கறதுனால என்ன பயன்படுது அப்படின்னு முன்னாடியே சொன்ன மாதிரி health, reproductive performance, bone strength எல்லாமே கிடைக்குது. அது போக கோழிங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது அதுவுமே கோழிங்களுக்குனா ஒரு டென் எம்எல் எடுத்து தண்ணியில கலந்து கொடுக்கணும். அது கொடுக்கறதுனால அந்த முட்டையோட ஓடு தடிமன், அந்த ஓடோட திக்னஸ் வந்து அதிகமாகும். குஞ்சு பொரிக்கிறது வந்து நல்லா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நல்லபடியாக குஞ்சு பொரிக்கும்.
இது கூட அந்த வைமரால் அப்படின்னு ஒரு லிக்விட் இருக்கு, அதை கலந்து கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் இந்த வைமராலை எப்படி பயன்படுத்துறதுன்னு நாம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.